ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் பதினொன்று. அப்பச்சி பூமதியை கூர்மையாக பார்க்க, எனக்கு நான் கொடுத்த காசை கொடுத்தா போதும், அது கூட ஆச்சி சொல்கிற மாதிரி மச்சான் ஏமாத்திட்டு போயிடும்னு சொன்னவங்க மூக்க உடைக்கத்தான், அதை கூட வாங்கிக்கிறேன் என்றாள். என்னடி லூசுத்தனமாக பேசுகிற? அவன் கொடுக்குறேன்னு சொல்கிறத நீ ஏன் வேண்டாம்னு சொல்கிற? வழியே வந்த சீதேவியை வேண்டாம்னு சொல்லாதடி என்று ஆச்சி சொல்ல, நமக்கு உரிமை இல்லாத பணத்தை நாம் வாங்கக்கூடாது ஆச்சி. என்னது உரிமை இல்லையா? ஏண்டி உரிமை இல்லை? அவன் ஓ மாமா மகன், அவனை அவ்வளவு தூரம் படிக்க வச்சது நீதாண்டி. அவங்கிட்ட இருந்து வாங்கிக்க உனக்கு முழு உரிமையும் இருக்கு. உனக்கு இல்லாத உரிமையும் உருத்தும் வேற யாருக்குடி வரும் என்று ஆச்சி ஆதங்கமாக கேட்டார். அவருக்கு என்னவென்றால் பதின பதினான்கு வயதிலிருந்து உழைத்த பெண் இப்போ பணம் வரும்போது வீடு வாசல் சொத்து வாங்கி கொண்டு கல்யாணம் காட்சி என்று செட்டில் ஆனால் அவருக்கு நிம்மதியாக இருக்கும். ஏனென்றால் மகள் மகன் எல்லாரும் இருந்தும் பெரியவர்கள் இருவரும் அதிகமாக இருந்தது இவ கூடத்தான். இவள்தான் பெற்ற தாயாக மகளாக மகனாக உடன் இருந்து இருவரையும் பார்த்து கொள்கிறாள். சம்பளம் வாங்கினாலும் அதற்காக கணக்கு பார்த்தோ நேரம் பார்த்தோ வேலை பார்க்க மாட்டாள். அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுப்பாள். அவள் செய்யும் வேலைக்கு வேண்டுமானால் சம்பளம் கொடுக்கலாம். அவள் இவர்கள் மீது காட்டும் அன்பு அக்கறை அதற்கு விலை போட முடியுமா? அந்த அன்பு அக்கறையினால்தான் ஆச்சியும் பூமதி சிறு வயதில் இருந்து உழைத்தவள். இனியாவது அவள் பணம் காசு என்று செழிப்பாக வாழ வேண்டும் என்றுதான் கேட்டார். என்னடி நான் கேட்டதுக்கு நீ பதிலே சொல்லாமல் இருக்க என்று ஆச்சி கேட்க, என்ன கேட்டீங்க? ம் ஏன் உன் காதில் விழுகலையா? அவன் கொடுக்குற பணத்தை ஏன் வேண்டாம்ங்கிற? உரிமை இருக்கும்போது வாங்கிக்க வேண்டியது தானே என்று ஆச்சி கேட்க, நானும் அதையே தான் கேட்கிறேன். எங்கிட்ட வாங்கிக்க மச்சானுக்கு உரிமை இருக்குதானே? ஆமாடி, அதனால தான் அவனும் உன்கிட்ட வாங்கிக்கிட்டான். அப்புறம் ஏன் திருப்பி கொடுத்தாரு? உரிமை இருக்கு என்று வாங்கியவர் ஏன் திருப்பி கொடுக்குறாரு? நான் பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்டேனா? இல்லையே. அப்புறம் ஏன் பணத்தை திருப்பி கொடுக்குறாரு? அதுவும் ரெண்டு மடங்கா என்று பூமதி கேட்க, அப்பச்சிக்குள்ளும் அதே எண்ணம்தான். பரவாயில்லை, சின்ன பொண்ணா இருந்தாலும் பூமதி ரொம்ப சூட்டிகைதான். பூமதியை கல்யாணம் பண்ணிக்க அவன் நினைத்திருந்தால் இப்படி அவளிடம் வாங்கிய பணத்தை இரண்டு மடங்காக திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. திருமணம் பற்றி தானே பேசணும்.
திருமணம் பற்றி தானே பேசணும். திருமணம் செய்து கொண்ட பின் பெரிய வீடாக கட்டிக்கொள்ளலாமே. அப்ப அது பூமா வீடு தானே, பூமதி வீடு தானே, மனைவி பெயரிலேயே வாங்கி கட்டலாமே. ஊர் உலகம் பூமதி வீடு என்று தானே சொல்லும். ஆக அவனுக்கு பூமதியை திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் இல்லை என்று அவர் ஐந்து மணி நேரமாக மண்டையை குழப்பி கண்டுபிடித்ததை பூமதி அரை மணி நேரத்தில் கண்டுபிடித்து விட்டாள். என்னதான் அவன் மாமா மகன் என்றாலும் ஃபோன் நம்பர் தெரிந்தாலும் ஒரு நாள் கூட அவனுக்கு ஃபோன் பண்ணி பேச மாட்டாள் பூமதி. ஆச்சி கூட ஏண்டி ஒரு ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு உன் மச்சான் கூட பேச வேண்டியது தானேடி, இந்த காலத்து பிள்ளைங்க எப்படி இருக்குதுக, நீ என்னடானா இன்னும் அப்பச்சி கிட்ட ஃபோன் வாங்கித்தான் பேசுகிற என்பார். இரண்டில் ஒன்று இன்று பூமதி மனதில் இருப்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்த அப்பச்சி, பூமதி, நானும் ஆச்சியும் உனக்கு அப்பா அம்மா மாதிரி தான். உன் மனசில் இருக்கிறத எங்ககிட்ட வெளிப்படையாக சொல்லணும், சரியா? சொல்லுவாய்தானே என்று கேட்க, கேளுங்க அப்பச்சி, எனக்குன்னு யார் இருக்காங்க? நீங்கள் ரெண்டு பேரும் தானே. உங்ககிட்ட மறைச்சு இதுவரை நான் எதுவுமே செஞ்சது இல்லையே, அப்புறம் இப்போ மட்டும் மறப்பேனா என்ன? கேளுங்க என்றாள். உனக்கு சக்திவேலையை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டமா? அதாவது அவனை நீ விரும்புகிறாயா என்று கேட்க, இது என்ன கேள்வி சின்ன பொண்ணுக்கிட்ட? அவ அவதானா லவ்வுகுவுன்னு போகிற பொண்ணு கிடையாதே. அதே சமயம் மாமா மகன் முறைப்பையன், உரிமைப்பட்டவன், அவனை கல்யாணம் பண்ணிக்க நினைக்க மாட்டாளா என்ன என்று ஆச்சி அவரிடம் கேட்க, நீ சித்த நேரம் கொஞ்சம் சும்மா இரேன், நான் இவகிட்ட தான் பேசுகிறேன், உன்கிட்ட இல்லை என்று முறைத்த அப்பச்சி, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பளிச்சுன்னு சொல்லு பூமதி என்றார். அப்பச்சி கேட்ட கேள்வியில் தலைகுனிந்து இருந்த பூமதி, அப்பச்சி சொல்கிற மாதிரி எனக்கு ஆச்சி சொல்கிற மாதிரி எனக்கு லவ் பற்றியெல்லாம் தெரியாது. ஆனால் மச்சானை எனக்கு சின்ன வயசில் இருந்தே ரொம்ப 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 பிடிக்கும். அவர் மேலே அன்பும் அக்கறையும் உண்டு. மச்சான் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் சந்தோஷமாக பண்ணிக்குவேன். ஆனால் நானாக ஒரு நாளும் அவர்கிட்ட போய் என்னை கல்யாணம் பண்ணிக்குங்கன்னு சொல்லி கேட்க மாட்டேன். சரி, அப்போ நான் கேட்கிறேன், நீ பூமதியை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு அவங்கிட்ட நான் கேட்கிறேன் என்றார் அப்பச்சி. அதானே, நீங்கள் கேளுங்க, இதில் என்ன தப்பு இருக்கு என்று ஆச்சி சொல்ல, ஆத்தாடி அப்படி மட்டும் கேட்டுப்படாதீங்க பச்சி, அதுக்கு இஷ்டம்னா இந்நேரம் உங்ககிட்ட கேட்டிருக்கோம், பணத்தை திருப்பி தர்றேன்னு சொல்லி இருக்காது என்றதும், ஆத்தாடி கதை இப்படி போகுதா நான் ஒருத்தி இதை இப்படி நினைக்கலையே என்று ஆச்சி சொல்ல, ம் அதனால தான் சொல்கிறேன், நாம் கொடுத்த பணத்தை மட்டும் வாங்குங்க, அதில் ஒரு பழைய வீடாக எனக்கு வாங்கித்தாங்க. உங்கள் காலத்துக்கு பிறகு எனக்கும் ஒண்டிக்க வீடுன்னு ஒன்று வேணும் தானே என்று பூமதி சொல்ல, என்னடி இப்படி சொல்கிற, உனக்குன்னு குடும்பம் வேணும், புருஷன் பிள்ளைன்னு நீ சந்தோஷமாக வாழ்கிறத நாங்கள் பார்க்கணுமுடி என்று ஆச்சி சொல்ல, ஆமாம் பூமதி, நீ கல்யாணம் பண்ணிக்கணும். சக்திவேல் கிட்ட இருந்து உன்னோட பதினஞ்சு லட்சத்தை மட்டும் வாங்கி வீடு வாங்க வேணாம். ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அந்த காசுல கல்யாணத்தை பண்ணி வச்சுடுறோம். நீயும் சந்தோஷமா புரு புருஷன் வீட்டுக்கு வாழப்போ. இத்தனை வருஷம் உன் திருமணம் பற்றி நாங்கள் பேசாமல் இருந்த காரணம் சக்திவேல் தான். அவன் படிப்பு முடிக்கட்டும், வேலைக்கு போகட்டும், அவன் ஒரு நிலைக்கு வந்த பிறகு இதை பற்றி பேசலாம்னு தான் இருந்தேன். இன்னைக்கு அவன் பணம் அனுப்புறதா சொன்னதும் எனக்கு ஒரே குழப்பம். அவனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணம் இருந்தா பணம் அனுப்புறதை பற்றி அவன் பேசவே மாட்டான். அப்போ அவன் உன்னை கட்டிக்க விரும்பலை என்று தெரியுது. அப்போ நான் வேற மாப்பிள்ளை பார்க்குறேன். நாளைக்கே உன் அப்பத்தா சித்தப்பா சித்திக்கிட்ட சொல்லி மாப்பிள்ளை பார்க்க சொல்லுறேன் என்றார் என்றார் அப்பச்சி. இல்லை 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 வேண்டாம், எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணமே இல்லை. அவர்கிட்ட பணம் வாங்கி எனக்கு வீடு வாங்கி தாங்க, இருக்கட்டும், அப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ணலாம், இப்போ வேண்டாமே என்று அவள் கெஞ்ச பெரியவர்களுக்கு அவள் மனசு புரிந்தது. காதல் காதலிக்கலை என்கிறாள், ஆனால் அவன் மேல் அன்பு அக்கறை இருக்கு என்கிறாள். அதற்கு பெயர் என்ன, காதல்தானே என்று நினைத்த அப்பச்சி, சரி உன் வழிக்கே வர்றேன், வீடு வாங்குவோம், அதே சமயம் உனக்கு மாப்பிள்ளை பார்க்கவும் சொல்றேன் என்றார். இப்ப என்ன அவசரம் என்று அவள் சொல்ல, என்ன அவசரமா, உன் வயசு பிள்ளைகள் கல்யாணமாகி பேறு காலத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்குதுங்க, நீ என்னடா என்றால் இப்ப மாப்பிள்ளை பார்க்க வேண்டாம்ங்கிற, இதுவே ரொம்ப லேட் என்று அப்பச்சி ஒரு முடிவை எடுத்து விட்டார். ஐயோ, இத் இதென்ன உடனே கல்யாணம் பண்ண கிளம்புறாங்க, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணமே வரலையே, அந்த ஆசையே இல்லையே, இதை எப்படி அப்பச்சி கிட்ட சொல்றது என்று குழம்பியவள், சரி விடு, உடனேவா மாப்பிள்ளை அமையும். கவிதாவுக்கு நாலு வருஷம் அலைஞ்சு திரிஞ்சு தான் கடைசியாக மாப்பிள்ளை அமைஞ்சது. பணம் காசு வசதி வாய்ப்புன்னு இருக்கிற அவளுக்கே அப்படி என்றால் எனக்கெல்லாம் யாரும் பொறுப்பாக நின்று பார்க்க மாட்டாங்க. அதுவும் மச்சான் அதுவும் மச்சான் என்னை கல்யாணம் பண்ணிக்கலை என்றதும் ஊரே சேர்ந்து என்னை கேலி பேசும். வீட்டில் அப்பத்தா சித்தி சித்தப்பா திட்டுவார்கள். ம் கேட்டுத்தான் ஆகணும். இருக்கிற ஒரு உறவையும் பகைத்து கொள்ள முடியாதே. ஏதோ பணம் காசு கொடுக்கலை என்றாலும் வாய் உதவி கையுதவி செய்வார்களே, அவர்கள் பேச்சை கேட்டுத்தான் ஆகணும் என்று தன்னைத்தானே தேற்றி கொண்டவள் மாப்பிள்ளை என்று ஒருத்தனை காட்டிய பிறகு வேண்டாம் பிடிக்கலை என்று அப்பச்சி கிட்ட சொல்லிவிடலாம் என்று நினைத்து கொண்டாள்.
அன்று இரவு அங்கேயே தங்கிவிட்டாள் பூமதி. ஆச்சிக்கு மனசே ஆறலை. நாற்பது லட்சம் தர்றேன் வீடு பாருங்க அப்படின்னு அவன் சொன்னதும் நான் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டேன். இம்புட்டு காசு கொடுத்து வீடு வாங்க சொல்கிறானே அப்படின்னு பூரிச்சு போயிட்டேன். நீங்கள் சொன்ன பிறகுதான் அவன் காசை கொடுத்து பூமதியை விலக்கி வைக்க பார்க்குறான்னு புரியுது. பரவாயில்லை, பட்டுன்னு பூமதி புரிஞ்சுக்கிட்டான். அவ வாய்விட்டு சொல்லலை என்றாலும் அவ மச்சான் மேலே அவளுக்கு எம்புட்டு ஆசைன்னு நமக்குத்தான் தெரியுமே. இந்த பைய இப்படி பண்ணிப்புட்டானே என்று ஆச்சி புலம்ப, இதை நான் எதிர்பார்த்தேன் என்றார் அப்பச்சி. என்ன சொல்றீங்க என்று அதிர்ச்சியாக ஆச்சி கேட்க, உண்மைதான், பூமதி நல்ல பொண்ணு தான், குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவா. ஆனால் அவனுக்கு தேவை அவனுக்கு சரிக்கு சரியாக படித்து பட்டம் வாங்கிய பொண்ணா இருந்தால் நல்லது. பெரும்பாலும் டாக்டர்கள் இன்னைக்கு டாக்டரை தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. காதல் கல்யாணமாக இருந்தாலும் சரி, பெத்தவங்க பார்த்து வைக்கிற திருமணமாக இருந்தாலும் சரி, நூற்றுக்கு தொண்ணூறு பேர் டாக்டரை தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஏன்னா சின்ன டிஸ்பென்சரியாக வச்சா கூட புருஷன் பொண்டாட்டியாக சேர்ந்து பார்த்துக்கிட்டா தானே நல்ல வருமானம் வரும். நாமளே பார்த்தோமே, சக்திவேலுக்கு சக்திவேலுக்கு சீட்டு எம்பிபிஎஸ் படிக்க இலவசமாக கிடைச்சது, ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் வெளிநாட்டிலும் படிக்க எல்லாமே இலவசம்தான். முதல் வருடம் மட்டும்தான் பணம் கொடுத்தோம், அது கூட பத்தாது. ரெண்டாவது வருடம் இவனே வேலை பார்த்து தான் படித்தான். சின்ன வயசுல இருந்து பணத்துக்கு கஷ்டப்பட்டவன், நல்லது கெட்டது பார்க்காதவன், நல்ல சாப்பாடு துணிமணி எதையும் அனுபவிக்காதவன். இவளைப் போலவே டாக்டருக்கு படித்த பொண்ணா பார்த்து கட்டினா ரெண்டு பேரும் சேர்ந்து சின்ன ஹாஸ்பிட்டல் கட்டினாலே நல்ல நிலைக்கு வந்துடலாம். நம்ம ஊர் பிரைவேட் ஆஸ்பத்திரியில் ஏன் இவ்வளவு காசு வாங்குறாங்க? அந்த டாக்டர் படித்து முடித்து வெளியே வரும்போது கோடிக்கணக்கில் பணம் செலவு செய்து விட்டுத்தான் வர்றாங்க. அப்போ செலவு செய்ததை வட்டியும் முதலுமா எடுக்க வேண்டாமா? அதுதான் பிரைவேட்டில் டாக்டர்கள் பணம் வாங்குறாங்க. மேலும் அரசு மருத்துவமனையில் இல்லாத பலவித நவீன ரக மருத்துவ சாதனங்களை வாங்கி வைக்கிறாங்களே, அதற்கு வரி கட்டணுமே. இப்படித்தான் டாக்டர் ஃபீஸ் கூடுது. இதில் அவன் இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவன் ஒருத்தன் சம்பாதி சம்பாத்தியத்தில் ஏதோ சுமாராக வாழலாம். ஆனால் காசுக்கு கஷ்டப்பட்டவன் காசு சம்பாதிக்கத்தான் பார்ப்பான், தப்பில்லை. அவனுடைய படிப்பு, அவன் பழகும் ஆட்கள் வேற. அவன் கண்டிப்பாக ஒரு டாக்டர் பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணுவான் பாரு. அவன் பார்வையில் தப்பில்லை. என்ன ஒன்று, அவன் அத்தை வள்ளி இறந்ததும் அவனுக்கு வேலை பார்த்து பூமதி பணம் அனுப்பிய போது நாம நீ அவளைத்தான் கட்டிக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்கலாம். ஆனால் அப்படி கண்டிஷன் போட்டு வாழ முடியுமா? வெறும் தாலி கட்டுவதோடு வாழ்க்கை முடியாதே, முடிந்து விடாதே. அதற்கு மேலே தானே வாழ்க்கையே இருக்கு. அதனால் என்னை கேட்டால் அவன் தர்ற பணத்தை வாங்கி கொண்டு நல்ல வீடு வாசல் என்று வாங்கி கொண்டு பூமதியை நல்ல இடமாக பார்த்து வேற மாப்பிள்ளைக்கு கட்டி வைக்கிறது தான் சரின்னு படுது.
ஆனால் எனக்கு என்னமோ பூமா ஒத்துக்காதுன்னு தோணுது. அவனோட பணமே வேண்டாம்னு சொல்லிடுச்சு என்றார் அப்பச்சி. என்னங்க, நீ நீ பூமதியை கட்டிக்கிறியான்னு ஒரு வார்த்தை கேட்காம இருக்கிறது சரியில்லைங்க. ஒரு வார்த்தை அவன்கிட்ட கேட்டா தானே அவன் என்ன நினைக்கிறான்னு தெரியும். நாமளா ஒரு முடிவு பண்ணக்கூடாதுங்க. நாம் கேட்டு அவன் இல்லை எனக்கு பூமதியை கட்ட விருப்பம் இல்லைன்னு சொன்னால் சரிதான், நாம் வேற மாப்பிள்ளை பார்க்கலாம் என்று ஆச்சி சொல்ல, இல்லை பூமதி இதுக்கு ஒத்துக்காது. இனி அவனே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா கூட பூமதி நாம தான் அவங்கிட்ட கேட்டதா நம்மளைத்தான் தப்பாக நினைக்கும். அதனால் அது சரியாக வராது. நாளை காலையில் அவங்க வீட்டுக்கு போய் பேசணும் என்றார்.